இது கதையோசை Deepika Arun வழங்கும் கபாடபுரம். எழுதியவர் நா. பார்த்தசாரதி. முன்னுரை. கதை முகம். இந்த கதையையும் இது இங்கு தொடங்கும் காலத்தையும் இடத்தையும் இணைத்து குறித்து உங்களுக்கு அறிமுகம் செய்யப் போவதையே கதை முகம் என்னும் அழகிய பதச் சேர்க்கையால் மகுடமிட்டுள்ளேன். முகஞ்செய்தல் என்றால் பழந்தமிழில் தொடங்குதல், முளைத்து வளரும் நிலை என்றெல்லாம் பொருள் விரியும். இந்த மாபெரும் வரலாற்று ஓவியத்தை இங்கு முகம் செய்யும் கால தேச இட சூழ்நிலைகளை கதை தொடங்கும் முன் சுருக்கமாக வாசகர்களுக்கு சுட்டிக்காட்டுவது அவசியமென்று கருதுவதால்தான் இதை இப்போது எழுதுகிறேன். இனி இங்கு அறிமுகம் செய்யப் போகின்ற காலத்தை பற்றியும் ஒரு வார்த்தை. தமிழ் இலக்கிய வரலாற்று ஆசிரியர்கள் விரிவாக எழுதாததும் கடல் கொண்டு மறைத்த மிகப் பழங்காலத்தை சேர்ந்ததுமான ஒரு சூழ்நிலையில் இந்த கதை நிகழ்கிறது. இன்றும் தமிழ் மொழிக்கு பெருமை அளித்துக் கொண்டிருக்கிற மாபெரும் இலக்கண இலக்கியங்களும் பேராசிரியர்களும் என்றோ உருவாகி உறவாடி வளர்ந்த வாழ்ந்த ஒரு பொற்காலம் இந்த கதையில் சொற்கோலமாக வரையப்படவிருக்கிறது. தமிழ் மக்கள் தங்களுடைய கடந்த காலத்தின் பெருமைக்குரிய நிகழ்ச்சிகள் நிகழ்ந்த சந்தர்ப்பங்களை படிக்கிறோம் என்ற பெருமிதத்தோடும் ஏக்கத்தோடும் இந்த கதையை படிக்கலாம். ஏக்கத்தை மறுபுறமாக கொள்ளாத தனி பெருமிதம்தான் உலக வரலாற்றில் ஏது? சோழர்களின் புகழுக்குரிய துறைமுக நகரமான காவிரி பூம்பட்டினத்தைப் போன்றதும் அதற்கு பல்லாயிரம் ஆண்டுகள் முற்பட்டதுமாகிய பாண்டியர்களின் துறைமுக தலைநகரமான கபாடபுரத்தைப் பற்றி இன்று நமக்கு அதிகமாக தெரிந்திருக்க நியாயமில்லை. தமிழ் அரசர்கள் மூவருமே கடல் வாணிகம், திரைக்கடலோடி பயணம் செய்து வளம் சேர்த்தல் ஆகிய குறிக்கோள் உடையவர்களாக இருந்ததனால் கடல் அருகில் அமையுமாறே தங்கள் கோநகரங்களை ஏற்படுத்திக் கொண்டிருந்தார்கள். இந்த வகையில் பாண்டியர்கள் ஆண்டு அமைத்து வளர்ந்து வாழ்ந்த கடைசி கடற்கரை கோநகரான கபாடபுரம் கடல் கொள்ளப்பட்டு அழிந்துவிட்டது. இதன் பின்பே பாண்டியர்களின் தலைநகர் மதுரைக்கு மாறியது. கபாடபுரம் அழிந்த பின்னரும் சோழர்கள் அதிர்ஷ்டசாலிகளாகவே இருந்தனர். ஏனென்றால் கபாடபுரம் நகரம் கடல் கொள்ளப்பட்ட பல தலைமுறைகளுக்கும் பற்பல ஆண்டுகளுக்கும் பின்பு கடைசங்க காலத்திற்கும் கூட காவிரி பூம்பட்டினம் சோழ நாட்டு புலவர்கள் பாடும் இலக்கிய நகராக இருந்தது. பாண்டியர்களின் பொன்மயமான பொலிவு மிகுந்த ராஜகம்பீரம் நிறைந்த கபாடபுரமோ இடைசங்கத்து இறுதியிலேயே அழிந்து கடலுக்கிரையாகிவிட்டது. பட்டினப்பாலையும் சிலப்பதிகாரமும் காவிரி பூம்பட்டினத்தை சித்தரிப்பது போல கபாடபுரத்தை சித்தரித்து சொல்ல இன்று நமக்கு இலக்கியமில்லை. தமிழரசர்களின் அழிந்த கோநகரங்களை என்னுடைய எளிய எழுதுகோலினால் மறுபடி வரைந்து உருவாக்கி பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஒரு நியாயமான ஆசை உண்டு. அந்த இலக்கிய ஆசையின் விளைவாக சோழர்களின் கோநகராயிருந்து கடல் கொள்ளப்பட்ட காவிரி பூம்பட்டினத்தை பற்றி ஏற்கனவே மணிபல்லவம் என்ற பெயரில் ஒரு வரலாற்று பின்னணியுடைய நாவல் புனைந்துவிட்டேன். இப்போது பாண்டியர்களின் கபாடபுரத்தை புனையும் பணியில் இதை எழுத முனை.
Sample complete. Ready to continue?